கடவுளிடம் இதை கொடு அதை கொடு என்று பிரார்த்தனை செய்வது முறையாகுமா? மின்சார சக்தி மனிதனுக்கு பல விதத்திலும் பயன் தருகிறது. ஒரு இயந்திரத்தில் மின்சாரம் பாய்ந்து விசிறியாக சுழல்கிறது. வேறொரு இயந்திரத்திலோ நீரை இறைத்து தருகிறது. தண்ணீரை சூடாக்கவும் காற்றை குளிர வைக்கவும் மின்சாரம் பயன்படுகிறது. அதே போலதான் கடவுள் அறிவை வேண்டும்போது கலை மகளாகவும், செல்வத்தை வேண்டும்போது அலை மகளாகவும், வீரத்தை வேண்டும்போது மலை மகளாகவும் காட்சி தருகிறார். முக்தி மட்டும் தந்தால் கடவுளின் பேரருளுக்கு இதுதான் எல்லை என முடிவு கட்டியது போல ஆகிவிடும். கடவுளின் கருணை எல்லையற்றது. அவரிடம் எது வேண்டுமென்றாலும் கேட்பதற்கு மனிதனுக்கு உரிமை உள்ளது. ஆனால் கேட்டதையெல்லாம் தந்துவிட வேண்டுமென்ற அவசியம் கடவுளுக்கு கிடையாது. காரணம், அவன் கருணை நிரம்பியவர் மட்டுமல்ல, அறிவு மயமானவரும் ஆவார். எதை எப்போது யாருக்கு கொடுக்க வேண்டுமென்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஒரு குழந்தை பனிக்காலத்தில் ஐஸ்கிரீம் கேட்டாலோ, வெயில் காலத்தில் கம்பளி சட்டை கேட்டாலோ பொறுப்பான பெற்றோர்கள் கொடுத்து விட மாட்டார்கள். கடவுளும் அப்படித்தான். நன்றி, வணக்கம்.